குமரிக்கடல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறது என்னென்னா, ஒரு ஸ்பெஷல் ஸ்நாக்ஸ் பார்க்க போகிறோம். அதாவது வாழைப்பழத்தை வச்சு நம்ம டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட போகிறோம். இந்த வாழைப்பழம் ஏத்தன் வாழைப்பழம். டிஃப்ரெண்ட்டாக இந்த பழத்தை நம்ம சாப்பிட போகிறோம். இதை என்ன பண்ணணும் அப்படின்னா, சின்னதாக இப்படியே கட் பண்ணணும். இதுவரை உங்கள் வீட்டில் நீங்கள் தயார் பண்ணலை அப்படின்னா நீங்கள் இதே மாதிரி தயார் பண்ணி சாப்பிடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இல்லைடா வெயிட் பண்ணுடா, வெயிட் பண்ணுடா, நம்ம தயார் பண்ணோம், அது ஒரு சாப்பிடலாம், வெயிட் பண்ண. ஓகே, இதே மாதிரி நம்ம கட் பண்ணணும். அடுத்தா நான் என்ன பயன்படுத்துகிறேன் அப்படின்னாச்சுன்னா தேன். 2 நாளைக்கு முன்னால் வாங்கின தேன் இவ்வளோ குடிச்சிருக்கிறேன். நான் தான் மேக்ஸிமம் குடிச்சிருந்தேன், நான் தான் மேக்ஸிமம் குடித்தது. ஓகே, இந்த தேனில் நான் கொஞ்சம் விடுறேன். தேன் இருக்கிறவங்க தேன் விடலாம், இல்லை என்னாச்சுன்னா சீனி பயன்படுத்தலாம். நான் ரொம்ப விடலை, கொஞ்சமாக தான் விடுறேன். சீனி பஞ்சாரை. உங்களுக்கு தேன் இல்லை அப்படின்னாச்சுன்னா நீங்கள் சீனி மட்டும் போடலாம். அடுத்து நம்ம என்ன பண்ணணும்னா இதை மிக்ஸ் பண்ணணும். இதே போல் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணது பிறகு நீங்கள் சாப்பிடலாம். இதை நாங்கள் அப்பப்போ தயார் பண்ணி சாப்பிட்றது உண்டு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சுற்றி உட்காந்துட்டு அப்படியே ஒன்று ஒன்றா எடுத்து சாப்பிடுவோம். டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சந்திப்போம்.